வேலூரில் வறட்சியை சமாளிக்க சொட்டு நீர் பாசனம். வேலூர் மாவட்டத்தில் தோல் தொழிற்சாலைகளுக்கு அடுத்து விவசாயமே பிரதான தொழிலாக உள்ளது. பாலாற்றை நம்பி பெரும்பாலான விவசாயிகள் விவசாயம் செய்து வந்தனர். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர மாநில அரசு தடுப்பணைகள் கட்டியதன் காரணமாக பாலாறு வறண்டு விட்டது. இதனால் பாலாற்றை நம்பி விவசாயம் செய்து வந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாலாற்றில் மழைக்காலத்தில் காட்டாற்று வெள்ளம் மட்டுமே செல்கிறது. அதுவும் தேக்கி வைக்கப்படாமல் வீணாகி விடுகிறது. இதனால் தண்ணீர் இன்றி விவசாய பயிர்கள் கருகும் நிலை ஏற்படுகிறது. எனவே குறைந்த அளவு தண்ணீரை கொண்டு விவசாயம் செய்வதற்கு வசதியாக விவசாயிகளுக்கு சொட்டு நீர் பாசன வசதி செய்து தரப்படுகிறது. சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியத்துடனும் பெரிய விவசாயிகளுக்கு 75% மானியத்துடனும் சொட்டு நீர் பாசன வசதி செய்து தரப்பட்டு வருகிறது. தற்போது வறட்சியை சமாளிக்க விவசாயிகள் சொட்டு நீர் பாசனத்துக்கு மாறி வருகிறார்கள். வேலூர் மாவட்டத்தில் சொட்டு நீர் பாசனத்திற்காக 2018, 2019 ஆகிய 2 ஆண்டுகளில் 7087 ஹெக்டேரில் சொட்டு நீர் பாசன வசதி செய்து தர வேண்டி 8000 விவசாயிகள் வேளாண்மை துறையில் பதிவு செய்துள்ளனர். அதன் அடிப்படையில் விவசாயிகளுக்கு சொட்டு நீர் பாசன வசதி அமைத்துக் கொடுக்க ரூபாய் 31 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் முதல் கட்டமாக 2700 விவசாயிகளுக்கு 2321 ஹெக்டேர் பரப்பளவில் சொட்டு நீர் பாசனம் அமைக்க ரூபாய் 10 கோடி மானியமாக வழங்கப்பட்டுள்ளது. மற்ற விவசாயிகளுக்கும் படிப்படியாக மானியம் வழங்கப்பட உள்ளதாகவும் அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன.